ப ச ப ச ப ச. நல்லா இருக்கு, சுதி சுத்தமாக பாடுறீங்க. இது நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, மூச்சு விடுவது என்னுடைய பிறப்பு உரிமை. பிறந்தோடனே நம்மளோட பிறப்பு உரிமை, யாருமே அந்த உரிமையை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி இசை என்பது என்னுடைய பிறப்பு உரிமை, எல்லாருக்கும் சொந்தமான சொத்து. அது இறைவனிடம் இருந்து வந்து நமக்கெல்லாம் கொடுத்த சப்தஸ்வரம். அதில் முக்கியமான ஸ்வரம் என்னது? சாவும் பாவும். இப்போ பாருங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்படி பழைய சாத்திரங்கள் எல்லாம் எழுதியிருக்கு, நூல்கள்லாம் எழுதியிருக்கு. இறைவன் கொடுத்தது சாவும் பாவும், இரண்டு ஸ்வரங்களை கொடுத்துட்டு போயிட்டாராம். என்ன, அதுலேருந்து மற்ற ஸ்வரங்களெல்லாம் நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னுட்டாராம். எப்படி கண்டுபிடிக்கிறது? யாருக்காவது தெரியுமா? அதை பற்றி ஏதாவது ஒரு ஐடியா உண்டா? யார் வேணா சொல்லலாம். சா பா கொடுத்துட்டேன், அதுலேருந்து ஒரு ஸ்வரம் இன்னொரு ஸ்வரம் கண்டுபிடிக்க தெரியுமா? எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லட்டுமா? நல்ல மனசில் வாங்கிக்கோங்க, ரொம்ப அழகான சப்ஜெக்ட். ஓகே, இப்போ சா பாவை திருப்பி பாடலாமா? ச ப பாடியாச்சா? இப்போ நமக்கு முன்னோர்கள்ல ஒருத்தர் இருந்தார், அவர் பார்த்தார், சா அண்ட் பா இருக்கு இல்லையா, சரி பாவை சாவை வச்சுக்கலாமே. எப்படி பா ஸ்வரத்தை சான்னு சொல்லலாம். இப்போ சொல்லுவோம் ச, சும்மா சொல்லுங்க ச, இதுதான் சான்னு வச்சுங்க. அப்போ பா எங்க இருக்கும் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஒரு புது ஸ்வரம் வரும். ஐ நல்லா இருக்கே, இதெல்லாம் கடவுள் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி. படத்துலேருந்து பூ விழுந்ததுன்னா சொல்லுவாங்கல்ல, பூ விழுந்தாக்க கடவுள் வந்து நமக்கு அப்ரூவல் கொடுக்குறாரு. அந்த மாதிரி இது ஸ்ருதி சேர்றது ரொம்ப பெரிய விஷயம். இது அபஸ்வரமாக ஒரு சத்தம் கேட்டதுன்னா 5 நிமிஷம் ஆகும். ஐயோ ஐயோ என்னடா இது சௌக்கியமாக இருக்கு. அப்போது பாவை என்ன வச்சு என்ன ஸ்வரமாக சொல்லியிருக்கோம் இப்போ? சா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, திருப்பி சொல்லுங்க. ச ச ப சொல்லுங்க. ச ப. எப்படி எப்படி சார் சொல்றீங்கன்னு? சரி க ம ப. கரெக்டா இருக்கா? இப்போ அந்த பா ஞாபகம் இருக்கா பார்ப்போம். நடுவில் பேசிட்டேன்னா உங்களுக்கு அந்த பா, நம்ம பா சொன்னோம் இல்லையா, அந்த இடங்கிற திருப்பி பாடுங்க நீங்க மட்டும். பா. இதான் புது கண்டுபிடிப்பு. ஓ, இது என்னடா அது புது ஸ்வரமா இருக்கேன்னு கண்டுபிடிச்சான். அதுக்கு ஒரு பேர் வச்சான். என்ன பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். சரி க ப த சரி, அதை ரீன்னு பேர் வச்சான். ரிஷபம்னு பேர் வச்சான். பேர் வைக்கிறது அப்புறம் தான், கண்டுபிடிச்சது தான் சந்தோஷம். புது ஸ்வரத்தை கண்டுபிடிச்சிருக்கான். இப்போ நம்ம என்ன சொல்றோம், நம்ம ஆசிரியர் சொல்லும்போது எல்லாம் தெரியுமே சார் எனக்கு. அவன் முதல்ல எப்படி கண்டுபிடிச்சான் பாருங்க, புரியுதா? ஸோ 3 ஸ்வரம் அவன் கையில் கிடைச்சிருச்சு. 2 ஸ்வரம் தான் கடவுள் கொடுத்தார், அவன் 3 ஸ்வரமா பண்ணிட்டான். எப்படி பண்ணா? ச ப ரி. அடுத்த ஆள் வந்தார். ரீய சாவ வச்சா என்ன ஸ்வரம் வருது? இப்படியே பார்த்தார். நம்ம பண்ணி பார்த்துருவோம். அவர் என்ன பண்ணாரோ அதை நம்ம பண்ணிடுவோம். ரீ சொல்லுங்க, கீழே சொல்லுங்க. ரீ ரீ. இப்ப அதை சான்னு சொல்லுங்க. ச. இதுல பா கண்டுபிடிங்க. ச. யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சிருங்க, நான் அவார்டு கொடுக்குறேன். ச மனசுக்குள்ள சொல்லி பாருங்க. சரிகம பான்னு சொல்லி பாருங்க. ச இதாயா சா, இதான் ஆதார சொல்றோம். ச ச சரியா இல்லையே, ஆளுக்கு ஒரு சொல்ல சொல்றீங்களே. ச இப்ப என்னோட சொல்லுங்க. ச ப. புரியலன்னா கேளுங்க, எவ்வளவு தூரம் வேணா சொல்லித்தரேன். இப்ப ரீலேருந்து ஒரு பா சொன்னாக்க அது வேற ஸ்வரம் கேட்குது. அது என்ன ஸ்வரம் கண்டுபிடிக்கலாமா? இதுல மியூசிக்கில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, இப்படி திரும்பி பார்த்தா காணாம போயிடும் ஸ்வரம். நீங்க ஏதாவது ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா திருப்பி பேப்பரில் போய் பார்த்தா கோடு இருக்கும். மியூசிக் எப்படி தெரியுமா, அது ஒரு தெய்வீக மாயை மாதிரி அப்படியே காற்றுல கரைஞ்சி போயிடும். உங்க மெமரி பவர் இருக்கான்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஸ்வரம் புதுசாக சொன்னோம் இல்லையா, அது எங்கே இருக்கு? யாராவது கரெக்டாக சொல்லு காட்டுங்க. தனியாக ஒருத்தர் சொல்லுங்க.
அங்கேருந்து ப ஞாபகம் வருதா? டெம்பரரி மெமரின்னு இருக்குது நம்ம மைண்டில், கடவுள் கொடுத்துருக்காரு. பர்மனெண்ட் மெமரின்னு ஒன்று இருக்குது. டெம்பரரி மெமரின்னு என்ன இப்போ தானே சொன்னோம், அதை மறக்கக்கூடாது. சத்தமாக சொல்லுங்க எல்லாரும். இப்போ தம்பி ஒரு கேள்வி கேட்க போகிறேன். இப்போ இங்கே சா இருக்குல்ல, அதான் ஆதார ஸ்ருதி. இதுலேருந்து எடுத்தீங்கன்னா அந்த சவுண்டு என்ன ஸ்வரம்? இல்லை என்ன ஸ்வரம்? சும்மா சொல்லுங்க. என்ன ஐயா? மேல் செஞ்சு ச ச அங்கே என்ன இருக்கு? அப்படி ஒரு சினிமா பாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே போகிறீங்க, ஏதோ டியூன் கேட்க ட ட ட ட அப்படின்னு ஏதோ சத்தம் கேட்கறது ஒரு கடையில். அது என்ன ஸ்வரம்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? ச தெரியும். அது என்ன ஸ்வரம்? சரி, மோகனம் பாடுங்க. சரி க ப த. இப்போ கண்டுபிடிச்சாச்சு. ச ப ரி த வந்தாச்சு. தாவை சாவை வச்சுட்டீங்கன்னா கா கிடைக்கும், கா. அதனால முதல்ல மனிதன் கண்டுபிடித்த முதல் ராகம் என்ன? மோகனம் என்று சொல்லப்படுகிறது. மோகன ராகம் தான் முதல் முதல்ல வந்தது. அதுக்கு என்ன ப்ரூஃப்னு பல விதமாக சொல்லுவாங்க. மோகன ராகம் தான் முதல்ல வந்தது. இது எல்லாம் என்னோட சொந்த சரக்கு இல்லை, நான் ஏதோ பெரியவங்கள்ட்டெல்லாம் கேட்டு உங்களுக்கு சாரமாக எசன்ஸாக கொடுக்குறேன், அவ்வளோதான். இப்போது அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருடைய திருவாசகம் ஃபுல்லாக மோகனத்தில் தான் பாடணும். அந்த மோகனத்துக்கு அந்த சிவன் எவ்வளோ பெரியவனோ அவ்வளோ ஆதித்தன்மை, அந்த தொன்மை அதுக்கு இருக்கிறதுனால மோகனத்தில் பாடணும். மோகனம் கொஞ்சம் பாடுவோமா? சும்மா ஆரோகணம். சரி க ப த ச ச த ப க ரி ச. 5 ஸ்வர ராகம். சரி க ப த ச ச த ப க ரி ச. சரி க ப த ச ச த ப க ரி ச. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாக்கு ஒரு தடவை போயிருந்தேன். அந்த ஊரில் என்ன மியூசிக் எப்படி இருக்குன்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் மோகனம். நம்ம பாடுற மாதிரி பாட மாட்டாங்க, கமகம்லாம் கிடையாது. ஆனால் அந்த சைனா மியூசிக் ஃபுல்லாக மியூசிக் மோகனம் தான். நீங்கள் எடுத்து போய் பாருங்கள். அதே மாதிரி அரேபிக் மியூசிக்கில் வகுலாபரணம்ங்கிற ராகம், இந்த அல்லா ஓதுவாங்க இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா வகுலாபரணத்தில் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ராகம் இருக்குது. மெயினாக நம்மள்கிட்ட பார்த்தா கொட்டி கிடக்கு ராகங்கள். நம்ம இசையிலேருந்து இத்தனோடு எடுத்து கொடுத்தாலே போகிறோம், அவங்களாம் ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அவ்வளோ கற்றுக்குறோம், நம்மளுக்கு தெரியாமே உள்ளே போகிறது. இப்போ நம்ம இதில் வந்து வீணையின் அடிப்படையில் தான் ஒரு அதிசயமான ஒரு உலகத்தை வீணை நமக்கு காட்டி கொடுக்கிறது. அது என்னது? கமகம்.
இங்கிலீஷில் ஆசிலேஷன் அப்படின்னு சொல்லலாமா சார்? ஆசிலேஷன், அசைவு. நீங்கள் கமகம்ங்கிறத தியரியில் என்ன படிக்கிறாங்க, என்ன வார்த்தை கமகம்னே?
அசைவுன்னு படிக்கிறான் கமகம்.
சரி, அசைவு. இது எந்த உலகத்தில் எந்த இசையிலையும் இவ்வளோ ப்ராமினண்ட்டாக கிடையாது. இருக்கு. இப்போ வந்து ட்ரெமெலோன்னுவாங்க இங்கிலீஷ் மியூசிக்கில். ட்ரெமெலோன்னு என்ன தெரியுமா? நம்ம பாடுறோம் வச்சுங்க, நம்ம பாடுறோம் வச்சுங்க. இதை நீங்கள் ஒரு வெள்ளைக்காரர் அவர்கிட்ட சொல்லிக் கொடுத்தீங்க, அமெரிக்கனுக்கோ லண்டன் யூரோப்லேயோ யாருக்கோ சொல்லிக் கொடுத்தீங்க, அப்படி அசைப்பாங்க. ஒரு இடத்துல நிற்கிறது அவங்களுக்கு பரிச்சயம் கிடையாது. போய் எண்டிங் நோட்டில் ஒரு அசைவு கொடுப்பாங்க. நம்ம வந்து அதை கம்பித்த கமகம்ங்கிறோம், ஒரு பேர் வச்சுருக்கோம். அவங்க ட்ரெமெலோங்கிறாங்க, அவ்வளோதான். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பேர் மாறும் அவ்வளோதான். ஆனால் நம்ம வந்து அதுலேயே நிற்கலை, என்னென்ன காம்பினேஷன்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டாங்க நம்ம இந்திய இசையில். இப்போ பாருங்க, என்னோட அப்படியே பாடிட்டு வாங்க. பகரி பாடுங்க, பகரி சரிக பகரி. இப்போ சரிக பக அப்படிங்கிறோம் இல்லையா? நம்ம இந்த ஊரில் பிறந்ததுனால நமக்கு ஈஸியாக இருக்குது. இதே நம்மளே டெல்லியில் அந்த பக்கம் பிறந்திருந்தோம் வச்சுங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்குள்ளே உயிரை போயிடும். இதே மோகனம் அவங்க அவங்களுக்கு தசரி அப்படிங்கிறதுக்குள்ள அதை பாட வைக்கணும்னு ரொம்ப கஷ்டம். அதுக்கு இந்த பக்கம் தான் பிறந்தாதான் அது ஈஸியாக வருது. யாரோ ஒன்று ரெண்டு பேர் வேணா நம்ம இசையை புரிஞ்சுட்டு பாடுறாங்களே தவிர நம்மளோட சொத்து அது. நம்மளோட சொத்துன்னு என்ன நமக்கு தெரியாமல் அப்புறம் எப்படி மற்றவங்களை ரசிக்க முடியும்? நம்ம இசையை நல்லா படிக்கணும். நம்ம இசையோட மேன்மை என்ன, இந்த தமிழ்நாட்டின் தொன்மை என்ன, இதெல்லாம் கலந்தது. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னு கேளுங்க, நீங்கள் இன்னும் அந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ராகலை, இப்போ மாணவர்களாக தான் இருக்கீங்க இல்லையா? இந்த மாதிரி தான் எல்லாருமே. இப்போ நானே மாணவனாக இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேளுங்க, இசை நமக்கு என்ன, இப்போ உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கிடைச்சா மற்ற நேரம்லாம் சங்கீதம் தான். இந்த ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் வச்சுக்கோங்க, இசை வராது. நல்ல வேளை எங்கள் காலத்தில் ஃபோன் இல்லை, குரு ஒருத்தர் தான், ரெக்கார்டர் கூட கிடையாது. என்னோட குருகுல வாசத்தில் ரெக்கார்டரே கிடையாது. சார் ரெக்கார்ட் பண்ணிக்கலாமான்னு, ரெக்கார்டரே இல்லையே, இருந்தால் தானே அந்த கேள்வி. ரெக்கார்டர் இங்கே இருந்தது. அவர் ஒரு தரம் தான் சொல்லுவார், இல்லைன்னா 2 தரம் தான் சொல்லுவார். அதுக்குள்ளே பிடிச்சிக்கலன்னா போச்சு.
என்னடா ஒன்றுமே வரலையே உனக்கு அப்படின்ட்டு போனார்னா அப்புறம் அடுத்த மாதம் தான் கிளாஸ். புரிஞ்சுதா? அவருக்கு பிடிச்ச மாதிரி கற்றுக்கணுன்னா எவ்வளோ அட்டென்டிவாக இருக்கணும். இப்போ நீங்களே இருக்கீங்க, நம்ம வந்து ஒரு மிலிட்ரிக்கு போகிறோம் வச்சுக்கோங்க, பாகிஸ்தான் பார்டரில் நின்னோம்னா எப்போ அவன் வந்து குண்டு போடுவானோ தெரியாதுன்னு அலர்ட்டாக இருக்கும் இல்லையா? அந்த அலர்ட்னஸ் மட்டும் விட்டுறக்கூடாது. இந்த ஃபோனில் என்ன ஆகிடுதுன்னா நம்மளோட சக்தியெல்லாம் பாதி விரயமாயிடுறது. சங்கீதத்தை சம்மந்தமாக கொஞ்சம் பார்க்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன, காலேஜில் இருக்கோம், வாத்தியார் சொல்கிறது தான் மந்திரம். ஒரு சங்கதியை 1000 தரம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் போகல, ஃபோன் பார்க்குறதுக்கு எங்கே டைம் இருக்குது நமக்கு? இல்லை சார், எங்கள் வாத்தியாரே ஃபோன் பார்க்குறாரு, அவர் பார்க்குறாருன்னா அவர் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார். ப்ராக்டிஸ் பண்ண காலத்தை பற்றி நம்ம அவரோட கூட இருந்திருக்கோமா? இங்கே தான் ஏமாறக்கூடாது. நேரம் பொன்னானது. ஒரு சங்கதி சொன்னார்னா 100 தரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாசிச்சு காட்டி பலேன்னு அவருக்கு உடனே அடுத்த சங்கதி சொல்லலாம். இல்லைன்னா இதையே தான் சொல்லிட்டு இருப்பார். அவரை குத்தம் சொல்லி வருத்தம் இல்லை, படாதீங்க. அதனால நல்ல அலர்ட்னஸ், அவேர்னஸ், அட்டென்டிவ். அப்படி இதெல்லாம் ஏன் இங்கிலீஷில் சொல்கிறேன்னா எல்லா தமிழ்லையும் சொல்லலாம். ஒரே குறியோட, ஒரே நோக்கோட, ஒரே பார்வையோட இதை கற்றுக்கணும். தம்பி நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்க? நீங்கள் தான், உங்களை தானே காட்டுறேன் நான். எனக்கு என்ன மாறுகண்ணா, உங்களை தானே பார்க்குறேன், நீங்கள் பக்கத்தில் பார்க்குறீங்களே. நாதஸ்வரம். சரி, கொஞ்சம் கவனிங்க, பார்க்குறேன். என்ன பார்க்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே, நல்லா கேளுங்க. இல்லை உங்களுக்கு ஏதோ அபிப்பிராயம் இருந்தால் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றுமே தப்பு இல்லை. அதனால நேராக பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சந்தோஷம் ரொம்ப. என்னென்னா நான் கடவுள்கிட்ட வேண்டின்னு வந்தது என்னென்னா, ஒரு புது இடத்துக்கு போகிறேன். ஐயா தலைமை ஆசிரியர்லாம் பெரிய வித்வான்கள், ஒவ்வொருத்தரும் பெரிய வித்வான்கள் தான், அது எனக்கு தெரியும். இந்த மாணவர்கள்லாம் கேட்கும்பொழுது நம்மளை நேர நோக்கி இந்த ஒரு மணி நேரம் இருந்தால் கூட ஃபுல் கான்சன்ட்ரேஷனோடு கேட்கறதுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பான்னு வேண்டிட்டு வந்தேன். ஏன்னா இப்போ இருக்கிறவங்களை பற்றி சொல்ல முடியல, மாணவர்களுடைய போக்கே வேறு மாதிரி இருக்கு இல்லையப்பா. ஆனால் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அட்லீஸ்ட் 3 ரோவில் இருக்கிறவங்க ஆர்வத்தோடு கேட்குறீங்க, அப்போ தான் நம்ம சொல்ல முடியும். நான் கொடுக்குறதெல்லாம் வைரம், புரிஞ்சா உங்களுக்கு? ஆசிரியர்கள் கொடுக்குறதெல்லாம் வைரம். வைரத்தை போய் ரோட்டில் போகிறவங்கள்ட்ட கொடுத்துட முடியுமா? அது யார் பாத்திரமோ அவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். வைரம் மாதிரி இதெல்லாம் அப்படி கொடுத்துருக்காங்க எங்கள் குருநாதர்லாம். நம்ம எல்லாருமே குழந்தைகளாக பிறக்கும்போது ஒன்றும் தெரியாது, குவா குவான்னு தான் தெரியும் நமக்கு. அப்புறம் நம்மளை பட்டத்திட்டுறது யார்? ஆசிரியர் தானே. அந்த நன்றி தான் குரு பக்தி. அது மாதிரி இப்போ நான் வந்து மோகன ராகத்தை கச்சேரியில் எப்படி பாடுவாங்கன்னு ஒரு ஐடியா கொடுக்குறேன். இப்போ பாருங்க, வீணையில் ப்ளக் பண்ணுறோம் இல்லையா, மீட்டுகிறோம், வீணையை மீட்டுகிறோம், நாதஸ்வரத்தை ஊதுகிறோம், புல்லாங்குழலை ஊதுகிறோம் இல்லையா? வயலின் மீட்டினார்னு சொல்ல மாட்டோம். வயலினுக்கு என்ன சொல்லுவோம்? அவர் வந்து he is playing violin அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தமிழில் என்ன சொல்லுவோம்? அவர் வயலின் வாசிக்கிறார். நாதஸ்வரம் இசைக்கிறார்னு சொல்லலாம், புல்லாங்குழல் ஊதுகிறார். அந்த வார்த்தையெல்லாம் இருக்கு, அது ஒன்றும் தவறு கிடையாது. புல்லாங்குழல் ஊதுகிறார் இல்லையா? தவிலும் வாசிக்கிறார் தான் சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான சொல்லாடல்களில் ஒரு அழகு இருக்குது. இப்போ வீணையில் மீட்டுகிறோம். வீணை மீட்டுற மாதிரி வேறு ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் உங்களால் சொல்ல முடியுமா? ப்ளக் பண்ணுற மாதிரி எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உலகத்தில்? நார்த் இந்தியன் ரவிசங்கர், பண்டித் ரவிசங்கர் ஒரு வாத்தியம் வாசிப்பார். அது பேர் தெரியுமா உங்களுக்கு? சித்தார்னு பேர். அவர் உலகத்தையே ஆண்டார், சக்கரவர்த்திங்கிற மாதிரி. சித்தாருங்கிற மாதிரி வீணை மாதிரி இப்படி வச்சுட்டு வாசிப்பாங்க. அதுக்கு ப்ளக் பண்ணணும். ப்ளக்குன்னா இப்படி ப்ளக்கிங், மீட்டுதல். இந்த மீட்டுற சத்தத்தை தான் நம்ம ராகம் பாடும்போது தத்தர் ததறின அப்படிங்கிறோம் இல்லையா? அது எதுக்கு சார் ததறின்னு சொல்லணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல? நீங்கள் ஏதாவது ஒரு சத்தம் சொல்லி தானே ஆகணும். தத B B B B B B B அப்படிதானே நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் வெறுமனே ஆன்னு சொல்கிறேன் சார், இல்லை ம்னு சொல்கிறேன். சரி, நல்லா தான் இருக்கு. ஆனால் அங்கே கூட பாருங்க, அங்கங்கே ஒரு கட்டு வருது பார்த்தீங்களா? அதுதான் தத்தரின்னு சொல்கிறோம். இன்னும் வீணையிலேருந்து வந்தது தான். இப்போ நல்லா பாருங்க, ஒரு சென்டென்ஸ் இருக்கு, அங்கே அவர்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறார்கள் அப்படின்னா எவ்வளோ வார்த்தை இருக்கு? அங்கே அவர்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறார்கள். 4 வார்த்தை சேர்ந்ததானே ஒரு வாக்கியம் வருது, ஒரு சென்டென்ஸ் இல்லையா? அங்கே அவர்கள் நாதஸ்வரம் வாசிக்கிறார்கள் அப்படின்னா ஏதாவது புரியுமா? அதுதான் தத்தரின தத்தரின. அப்போ நீங்க கேட்கலாம்.